துலாம் லக்ன அன்பர்களே, மனம் படபடப்புடன் காணப்படும் நாள் இன்று. சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வீட்டுக்கு தேவையான பொருள்களையும் வாங்குவீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள் இன்று. காதலிக்கும் இளைய பருவத்தினர் இன்று சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள் வரும் நாளாக இருப்பதால் எச்சரிக்கை தேவை. பணியில் இருப்பவருக்கு சிலருக்கு பணிச்சுமை இருக்கலாம், சோம்பல்கள் இருக்கலாம். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழிலை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி கூடும் சாதகமான நாள்தான் என்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை இன்று இருக்கிறது. கவனம் தேவைப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. விருச்சக லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சியுடன் இருக்கும் நல்ல நாள் என்று. சிலருக்கு ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு சிறு பிரயாணங்களின் மூலம் நன்மைகள் கிடைக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் அனுகூல போக்கும் ஆதாய போக்கும் இருக்கும் அற்புத நாள் என்று. காதலிக்கும் இளைய பருவத்தினரும் மனம் மகிழ்ச்சியுடன் இருக்கும் நல்ல நாள். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும். சிலருக்கு மண், மனை, வாகனம் வாங்க விற்க ஒப்பந்தங்கள் நடக்கும் சிறப்பான நாள் என்று. பணியில் இருப்பவருக்கும் ஓய்வும் மற்றும் உற்சாகமும் இருக்கும் நல்ல நாள். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுமாரான நாள் என்று. வியாபாரம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு மிகவும் அனுகூலமான நல்ல நாள் என்று.